அம்மா, இன்னைக்கு வந்து தமிழ் வருடப்பிறப்பு, சித்திரை வருடப்பிறப்பு, என்ன சமையல் உங்கள் வீட்டில்?
மொதல் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ம்.
இப்போ வழக்கம் போல் எப்பயுமே சாம்பார், பாயசம், இந்த வடைக்கு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து புடலங்காய் பொரியல், அப்புறம் மாங்காய் பச்சடி, அப்புறம் வடை, அப்புறம் அப்புறம் கீரை இருக்குது.
கீரை.
இதுதான் செய்ய போகிறோம்.
ம்.
எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு எப்படி போச்சு சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் ஹாப்பியாக போச்சு சொல்லுங்கள். நான் வந்து பலாக்கொட்டை வறுத்துட்டு இருக்கேன். பலாக்கொட்டை வந்து பச்சையாக போட்டால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் ஆமாம், நான் வந்து ஒரு சமையல் கலை வல்லுநர், அதனால் கையிலே வறுப்பேன்.
அதுக்குன்னு கையிலே வறுப்பீங்களா, கரண்டியே இல்லாமல்? இந்தாங்க.
இந்த ஐ ஐ ஐ ஐ பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
ஆ.
அவ்வளோதான், நான் வறுக்கட்டும். அது அப்படி இல்லை, கொஞ்சம் ஃப்ரையாக இருக்கட்டும்.
ம்.
இப்போ வந்து நான் வந்து 200 கிராம் பருப்பு, ஒரு 2 பச்சை மிளகாய் முழுசாகவே போட்டிருக்கேன், 2 தக்காளி, 4 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம். இவ்வளோ தான் வந்து இவ்வளோ தான் நான் போடுவேன் பருப்பு வேக வைக்கிறது.
ம்.
இதோட கொஞ்சம் ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள். நல்லெண்ணெய் போட்டால் பருப்பு பொங்கி வரும்ல, அது மாதிரி பொங்கி வராது. அவ்வளோதான். இது ரேஷன் பருப்பு தான், ஆனால் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து கடைப்பருப்பை விட ரேஷன் பருப்பு தான் ரொம்ப பிடிக்கும். நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும்.
எனக்கும் அதான் பிடிக்கும்.
2 விசில் விட்டால் சூப்பராக வெந்துடும். பாருங்க, இப்போ ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன்ல, அது வந்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வேக வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து சேமியாவை கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்தா தான் நல்லாயிருக்கும். உடச்சி போட்டு நாங்கள் சேமியா வறுத்துக்கலாம். இது வந்து கரண்டி போட்டு வறுத்தா ஒரு மாதிரி இப்படி தெளித்து தெளித்து போகுது. அதனால் லைட்டாக இப்படி கையிலே திரிச்சு விட்டால் நல்லா இதாகிடும். இப்போ வந்து நான் ரசத்துக்கு வந்து ஒரு 6 பல் 7 பல் பூண்டு, 10 பல்லே இருக்குது. ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இதை மட்டும் போட்டு லேசாக அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரிலாம் அரைச்சா நல்லாவே இருக்காது. இப்போ நம்ம சேமியாவை வந்து இந்த ஜவ்வரிசியோட கொட்டிக்கலாம். ஜவ்வரிசி முக்கால்வாசி வெந்துருச்சு. இது ரெண்டும் அப்படியே சேர்ந்து வெந்துடும். ஏன் பாப்பா அங்கே கிச்சன்லேருந்து ஹாலுக்கு போயிட்டேன்?
அது ஃபோன் ரொம்ப சூடாயிடுச்சு. அதனால் அந்த கேமராவை ஆன் பண்ணும்போது டார்ச் லைட் ஆன் ஆக மாட்டேன்ருச்சு. அதனால் போய் ஃபேனுக்கிட்ட காட்டிட்டு வந்தேன். ஜில்லுன்னு ஆயிடுச்சு இப்போ.
10 நிமிஷம் எட்டி நிற்கிற ஃபோனுக்கே அப்படி இருந்தா டெய்லி சமையல் செய்கிற உமனுக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம்,
கேட்கவே இல்லை. அதனால் சமையல் வேலை தான் செய்கிறாங்கன்ட்டு யாரையுமே தாழ்மையாக நினைக்க வேண்டாம். எல்லா வேலையுமே இலக்காரமாக நினைக்க வேண்டாம்.
இலக்காரமாக நினைக்க வேண்டாம்.
எல்லா வேலையுமே வந்து கஷ்டம்தான்.
இதோ மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சு சூடாகவும்.
எல்லா வேலையும் நல்ல வேலை தான். இப்போ வந்து நான் வந்து பொடலங்காய் தாளிக்க போகிறேன். அதுக்கு கடுகு பருப்பு, சின்ன வெங்காயம் போட்டேன். இப்போ ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சா? இப்போ வந்து பொடலங்காய் போட்டுடலாம். வேணும் கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். முக்கால் சேமியா ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ வந்து பால் ஊற்றிக்கலாம். இது வந்து பாக்கெட் பால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து நல்லா நமக்கு திக்காக வரும். இங்கே பாருங்க, சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா?
பாருங்கள், பருப்பு சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், பலாக்கொட்டை, மாங்காய், கேரட்டு இதெல்லாம் போட்டோம்.
கேரட்டு.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்மளோட ஸ்பெஷல் குழம்பு தூள் போட்டுக்கலாம், போதும். புடலங்காய் வெந்துருச்சு, அதுலேயும் கொஞ்சம் தூள் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் தூள் போட்டால் தான் பிடிக்கும். கொஞ்சம் தூள் போட்டு தேங்காய் போட்டாச்சு. இப்போ இதை பெரட்டி இறக்கிடலாம். பாருங்க, இது ஒரு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். பாருங்க, பால் வாங்க திரிஞ்சிருச்சு பாருங்க. பால் சொன்ன கேட்காம பாருங்க, என்ன பால் வாங்கிட்டு வந்துருக்கேன். போட்டா வரைக்கும் இப்போ இந்த சிறுகீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையும் கொட்டிடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செஞ்ச பாயாசம் பாக்கெட் பால் வாங்கி ஊற்றினால இங்கே இங்கே திரிஞ்சு போச்சு. இதை வந்து குடிக்கவே எங்களுக்கு பிடிக்கல. நீங்கள் செஞ்சு இது மாதிரி ஆயிருக்கா சொல்லுங்கள். நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் வந்து பாக்கெட் பாலில் வந்து பாயாசம் இந்த மாதிரிலாம் செஞ்சு இது என்ன கொதிக்க வச்சுட்டு திரிஞ்சு போயிடுச்சு. அதை குடிக்க மனசே இல்லை. அதனால் இங்கே வாங்க, திரும்பி ஒரு சேமியா பாக்கெட் வாங்கி திரும்பி ஜவ்வரிசி வேக வச்சுட்டு இருக்கேன். இது ஏன்னு தெரியல, பழைய ஸ்டாக்காக இருந்தால் கூட இப்படி ஆகுமான்னு சொல்லுங்கள். ஏன்னா புது பாலாக இருந்தால் தெரியாது. நிறைய பேர் செய்கிறாங்க, நல்லாயிருக்கு. எனக்கு வச்சுட்டே திரிஞ்சு போச்சு. அதனால் திரும்பி இன்னொரு வேலை பாப்பா தான் வாங்கிட்டு வந்து பாப்பாட்ட திட்டுது. சரி, ஏதோ புது வருஷத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இவாங்க எவ்வளோ பாயசம் செய்ய போய் கடைசியில் எவ்வளோண்டு பாயசத்தில் முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான் வாழ்க்கை. நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று முடியும்.
ம்.
இதுதான் இந்த புத்தாண்டுக்கான தத்துவம். இது வந்து மல்டி பருப்பு வடை. இதில் வந்து உளுத்த பருப்பு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு போட்டிருக்கோம். 3 வரமிளகா, 4 பல்லு பூண்டு போட்டுருக்கோம். கொஞ்சம் சோம்பு. இதை மட்டும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். சூப்பராக இப்போ இந்த பாயசமாக சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடும். வந்து இங்கே இருக்க டெய்ரியில் வாங்குகிற பால் இது நல்லாயிருக்கும் சூப்பராக. நான் சரி இது இந்த சாயங்காலம் டீ போட வச்சுக்கலாம், பாக்கெட் பால் திக்காக வரும்னு வாங்கினேன். அது என்னென்னா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு.
பார்த்தா
சரி ஓகே, இதுக்கு இப்போ வந்து சர்க்கரை போட்டுக்கலாம், தேவையான அளவு சர்க்கரை. நெய் ஊற்றி பாயசத்துக்கு தாளிச்சுக்கலாம். முந்திரி, ஏலக்காய், திராட்சை இதை கொட்டிடலாம். சட்டிலே வந்து கொஞ்சம் நெய் ஊற்றி சாம்பார் தாளிச்சா சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றினா கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் இது கொஞ்சம் பெருங்காயம், இதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு மாங்காய் போட்டு, மாங்காய் அப்போ போடுறத விட இப்போ இப்படி போட்டால் ரொம்ப கொத கொதன்னு வைக்காமல் நல்லாயிருக்கும். வதக்கி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த வடை மாவில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின மல்லி,
வெங்காயம்.
வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கேன், அப்போ தான் வந்து நல்லா திக்காக வரும்னு. இந்தா வடையை வந்து நான் சும்மா இங்கே வாங்க, சூப்பராக கையிலே நல்லா தட்டி, இங்கே வாங்க, கையிலே நல்லா தட்டி போட்டு ஈரேழு உலகில் ஈடாக யாரோ உன்னோடு கூடி கத்துவார். ஆயிரத்தில் அவர் ஒருத்தி, பொன்னாயிரம் கொடுத்தாலும் போதாது சீர் சமைப்பேன். கல்யாண பந்தலில் நான் அவளை நேர்ந்தெடுப்பேன். பூமாலை சூட்டிடுவேன், மாப்பிள்ளை நான் பட்டுடுப்பேன். என்ன செய்யறோம்னா மாங்காய் பச்சடி. அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வரமிளகா பச்சை மிளகா போட்டோம். அதுக்கப்புறம் வந்து அது நல்லா பொரிஞ்சு ஊற்றி மாங்காயை போட்டுக்கலாம். இது நல்லா நான் வெந்து கொல கொலன்னு ஆயிடும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அந்த தண்ணியில் நல்லா வெந்து கொல கொலன்னு ஆயிடும். நாங்கள் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் நெய் ஊற்றலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, சர்க்கரை எல்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து சித்திரை பதினெட்டில் வந்து சித்திரை மாதப்பரப்பில் வந்து இனிப்பு, காரம், புளிப்பு அனைத்து அறுசுவையும் கசப்புக்கு வந்து வேப்பம்பூ போடணும்.
கசப்பு.
அது போடுவேன், முடிஞ்ச வாட்டி போடுவேன். இது பாருங்க வேப்பம்பூ. இது வந்து சும்மா ஒரு துளி போட்டுல, ரொம்ப போட்டுக்கிட்டா அப்புறம் கசப்பாயிடும்.
கொஞ்சமாக போடுவோம்.
கொஞ்சம் சாம்பாரில், கொஞ்சம் அப்புறம் ரசத்தில் போதும்.
சாம்பார்ல நிறைய படைச்சிட்டு வரோம்.
அறுசுவை கலந்தாச்சு.
எல்லாத்துலேயும் போட்டுக்க வேண்டியதுதான்.
சூப்பராக இருக்கா? எல்லாருக்கும் சித்திரை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாப்பாடு, மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் பலாக்கொட்டை போட்டு சூப்பரான சாம்பார், அப்புறம் ரசம், அப்புறம் வந்து பொடலங்காய் பொரியல், சிறுகீரை பொரியல், அப்புறம் பாயாசம், அப்புறம் வந்து வடை, அப்புறம் அப்பளம், அப்புறம் இந்த சித்திரை கனியோட முக்கியமான டிஷ் வந்து மாங்காய் பச்சடி. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் சித்திரைக்கு. வாங்க சாப்பிட்லாம்.